ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். மேஷ லக்னத்திற்கு இந்த 10 நாட்களுக்கான பலன் செப்டம்பர் 1 முதல் செப்டம்பர் 10 வரை. செப்டம்பர் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, ஆயில்யம் நட்சத்திரம். அதாவது இரவு 1:48 வரைக்குமே ஆயில்ய நட்சத்திரம் தான். ஆயில்ய நட்சத்திரம் அப்படிங்கிறது புதனுடைய நட்சத்திரம். நம்முடைய மேஷ லக்னத்திற்கு 4ஆம் வீட்டில் சந்திரன் புதன் மாதிரி செயல்படுறாரு. புதனும் அதே ஆயில்ய நட்சத்திரத்தில் இருக்கார் கோச்சாரத்தில். அப்போ சந்திரன் புதன் சேர்க்கை பலனையும் தருது. புதன் புதன் நட்சத்திரத்திலேயே இருந்து 4ஆம் இடத்தினுடைய பலனையும் தருது. அப்போ புதன் யாரு நமக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கட்டத்து பிரகாரம் 3ஆம் இடத்துக்கும் 6ஆம் இடத்துக்கும் உரியவர். ஆனால் நட்சத்திர சூட்டபுளாக பார்த்தீங்கன்னா 4ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம். அப்போ 4, 8, 12ங்கிறது லக்னத்திற்கு சம்ஹாரஸ்தானங்கள், பிரச்சனைகளுக்குரிய பாவம். 8ஆம் இடம், 12ஆம் இடம், 4ஆம் இடம், இது மூணும் ஒன்று போல தான் இயங்கும். அப்போ இந்த புதன் வந்து நமக்கு ஆட்சி ஒரு சொந்த நட்சத்திரத்தில் இருக்கும்போது நல்ல பவரை கொடுக்கும். அப்போ உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கு அங்கே வந்து பாசிட்டிவாக இயங்கும். அதே நேரத்தில் 8ஆம் இடத்து ஒரு தன்மையையும் 12ஆம் இடத்து தன்மையையும் கொடுக்கும். செலவு, கஷ்ட நஷ்டம் அதையும் கொடுக்கும். ஸோ அதனால் உறவு சார்ந்த விஷயங்களுக்கு இன்றைக்கி சரியாக இல்லை. பொருள் சார்ந்த விஷயங்களுக்கு கூலி உழைப்பில் உழைக்கிறவங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிற பலன். மறுநாள் செப்டம்பர் 2ஆம் தேதி மகம் நட்சத்திரம், கேதுனுடைய நட்சத்திரம். சந்திரன் வந்து சிம்மராசிக்கு போயிடுறாரு. நம்ம லக்னத்திற்கு 5ஆம் இடமான சிம்மராசியில் கேதுனுடைய நட்சத்திரத்தில் அமர்ந்து கேது வந்து 6ஆம் இடத்துல இருக்கார். அப்போ இந்த சிம்மராசி அப்படின்றது நமக்கு 5ஆம் இடம் என்பது குழந்தைகள், நம்மளுடைய மன சந்தோஷம், கமிஷன் தொழில், கலைகள் சார்ந்த தொழில், இதையெல்லாம் குறிக்குது. இதில் வந்து கேதுனுடைய நட்சத்திரம் பலமாக இருக்கிறதுனால, 6ஆம் வீட்டில் இருக்கிறதுனால நமக்கு ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். குழந்தை மேலேயும் கலைகள் மேலேயும் சந்தோஷத்தின் மேலேயும் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு, ஒரு என்ஜாய் பண்ணணும் அப்படின்ற விருப்பம் அதிகமாக இருக்கும்.
அப்போ இந்த கேதுவை போல எப்படி பலன் அப்படின்னா, கேது வந்து 6ஆம் வீட்டில் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் உற்பத்தி சார்ந்த துறைகளுக்கு நல்லா இருக்குது. ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறவங்களுக்கு சில பேருக்கு இன்றைக்கி கொஞ்சம் சிவியராக ட்ரீட்மெண்ட் பார்க்க வேண்டியிருக்கும். மற்றபடி உறவுகள் சுமாராக தான் இருக்கும். பொருளாதாரத்துக்கு நல்ல நாளாக அமைகிறது. செப்டம்பர் 3ஆம் தேதி பூர நட்சத்திரம், செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முழுக்க பூர நட்சத்திரம். சிம்ம ராசியில் சுக்கிரனுடைய நட்சத்திரமான பூரத்தில் சந்திரன் போகிறார். சுக்கிரன் வந்து அஸ்த நட்சத்திரத்தில் கேது கூட இணைகிறார். அப்போ நமக்கு 6ஆம் இடத்துல சுக்கிரன் கேதுவோட இணைந்து பலன் தர்றாரு. சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இணைந்து பலன் தர்றாரு. கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட வேலைகள் மற்றும் உணவு சார்ந்த தொழில்கள், உடை சார்ந்த தொழில்கள், மருத்துவம் சார்ந்த தொழில்கள், இதில் எல்லாம் ஈடுபாடுகள் இன்னைக்கு நல்லா இருக்கும். அதில் வளர்ச்சிகள் நல்லா இருக்கும். வேலையில் வந்து சின்ன சின்ன அதாவது தொழிலாளிகளுக்கு இடையில் ஏற்படுற கலகம், ஒத்துழைப்பு குறைவாக இருக்கிற விஷயங்கள் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்கும். பட்டு பொருளாதாரம் அந்த வேலையினுடைய தன்மை வளர்ச்சியாக இருக்கும். அதனால் பாதிப்பு கிடையாது. செப்டம்பர் 4ஆம் தேதி உத்தர நட்சத்திரம். அதாவது உத்தரம் வந்து 2ஆம் பாதத்தில் இருந்து கன்னி ராசியில் சந்திரன் போகிறாரு. காலையில் 9:54க்கு அந்த 2ஆம் பாதத்துக்கு வந்துடுறாரு. அதுக்கு முன்னால் வரைக்கும் சிம்ம ராசியில் இருக்கார். இப்போ சூரியனுடைய நட்சத்திரம் தான் உத்தரம். சூரியன் வந்து சிம்ம ராசியிலேயே இருக்கார், பூர நட்சத்திரத்தில் இருக்கார். சுக்கிரன் வந்து கன்னி ராசியில் இருக்கார். அப்போ நமக்கு 5ஆம் இடம் 6ஆம் இடம் வேலை செய்யுது. 5ஆம் இடம் என்பது மன சந்தோஷம், மன மகிழ்ச்சி, குழந்தைகளுடன் குதூகலம், புதுசாக ஒரு திட்டங்கள் போடுறது, நமக்கு சுபகாரியங்களுக்கான வேலைகளில் ஈடுபடுறது, திருமணத்துக்கு இதுக்கெல்லாம் சாதகமாக கொடுக்கக்கூடிய நாள். சுக்கிரன் வந்து நமக்கு 6ல் இருந்தாலும் கூட சுக்கிரன் நட்சத்திரம் சந்திரன் நட்சத்திரத்தில் இருக்கிறனால, கேதுவோடு சேர்ந்து இருக்கிறனால இன்னைக்கும் வந்து வேலைக்கு சிறப்பாக இருக்குது. அதே நேரத்தில் சுக்கிரன் கேது சேர்க்கை அப்படின்றதில் நாம் கவனம் செலுத்தணும். அதாவது இப்போ பருவம் வந்தவர்கள் அவர்களுடைய ஆசை, பாசம், நேசம் இதில் எல்லாம் வரக்கூடிய குழப்பங்கள், கலகங்கள் இதெல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும். அதாவது இப்போ வந்து விருப்பப்பட்டு பழகிறவங்க கிட்ட ஆண்பால் பெண்பால்களுக்கு இடையில் ஏற்படக்கூடிய ஒரு கருத்து வேறுபாடுகள் எடுத்துக்கலாம். அல்லது சில அவமானங்கள், அடுத்து செப்டம்பர் 5ஆம் தேதி வியாழக்கிழமை அஸ்த நட்சத்திரம். சந்திரனுடைய நட்சத்திரமே அஸ்தம். அந்த அஸ்த நட்சத்திரத்தில் தான் சுக்கிரனும் இருக்குது, கேதுவும் இருக்குது, சந்திரனும் சேர்றாரு. அப்போ இந்த அமைப்பில் வந்து வேலை சார்ந்த விஷயத்துக்கும் பணவரவு சார்ந்த விஷயத்துக்கும் தொழில் சார்ந்த விஷயத்துக்கும் நல்லா இருக்கு. ஆனால் உறவுகள் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி தவறுதலான சில பழக்க வழக்கங்கள் நமக்கு ப்ராப்ளத்தை கொடுக்கும். செப்டம்பர் 6ஆம் தேதி சித்திரை நட்சத்திரம் காலையில் 9:24க்கு தொடங்குகிறது. அது வரைக்கும் அஸ்தம் இருக்குது. அதுக்கப்புறம் சித்திரை நட்சத்திரம். சித்திரை என்பது செவ்வாயினுடைய நட்சத்திரம். செவ்வாய் வந்து நண்பகல் 11:20 வரைக்கும் செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் மிருகசிரீஷத்தில் மிதுன ராசியில் இருக்கார், நமக்கு 3ஆம் இடத்துல. அதுக்கப்புறம் திருவாதிரை நட்சத்திரத்துக்கு மாறுறாரு. அதனால் செவ்வாய் அந்த நண்பகல் வரைக்குமே நமக்கு வந்து ஒரு நல்ல ஈடுபாட்டை கொடுக்கும், தைரியத்தை கொடுக்கும், கம்யூனிகேஷன் ஸ்கில்லை கொடுக்கும், ஒரு சப்போர்ட்டு கிடைக்கும், ஒரு படைப்பு திறமை உருவாகும், ஒரு இது ட்ராவல் பண்ணுறதுக்கு உண்டான சந்தர்ப்பங்களும் நல்லாயிருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து கம்யூனிகேட் பண்ணிக்கிறது அதுக்கு சாதகமாக இருக்கும். அந்த திருவாதிரை தொடங்கின உடனே ராகு மாதிரி செயல்பட ஆரம்பிச்சிருது. அப்போ சந்திரன் ராகுவை போல பலன் கொடுக்குறார். ராகு நமக்கு 12ஆம் வீட்டில் சனியோட நட்சத்திரத்தில் இருக்குது. அதனால் நமக்கு லாபஸ்தானத்தில் இருக்கிற சனியினுடைய பலன்களை தான் இன்றைக்கி அனுபவிக்க போகிறோம். அது மனநிறைவு கொடுக்கும், உறவுகள் ரீதியும் நல்லாயிருக்கும், தொழில் பலமும் நல்லாயிருக்கும். செப்டம்பர் 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இந்த தொடங்குகிற சித்திரை நட்சத்திரம் என்பது நமக்கு சனிக்கிழமை நண்பகல் 12:33 வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் சுவாதி நட்சத்திரம். இந்த சுவாதி என்பது துலா ராசியில் இருக்கிற நட்சத்திரம். அப்போ ராகு வந்து எப்படி வேலை செய்கிறாரு? மீன ராசியில் சனியோட நட்சத்திரத்தில் இருக்கார். அப்போ நமக்கு மனமகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த சுவாதி நட்சத்திரம் முடிஞ்ச உடனே 3:30க்கு, மதியம் 3:30க்கு 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை விசாக நட்சத்திரம் தொடங்குகிறது. விசாகம் என்பது குருவினுடைய நட்சத்திரம். குரு செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால பண வரவுக்கு சாதகமான நாளாக இருக்கும். நம்ம பேச்சுக்கு மதிப்பு இருக்கும். அதனால் தொழில் பலமும் நல்லாயிருக்கும். செப்டம்பர் 9ஆம் தேதி திங்கட்கிழமை விசாக நட்சத்திரம் நண்பகல் 11:28 வரைக்கும் இருக்கும். ஏன்னா 4ஆம் பாதம் வந்து விருச்சிக ராசியில் வந்துடும். அப்போ அந்த விருச்சிக ராசியில் முடியறது வந்து 11:28, அதுக்கு மேலே அனுஷ நட்சத்திரம். விருச்சிக ராசியில் வரும்போதே நமக்கு 8ஆம் இடத்துல சந்திரன் வரும்போதே அந்த குருனுடைய அமைப்பு வந்து எப்படி வேலை செய்யுது? ரெண்டாம் வீட்டில் இருக்கிறதுனால எதிர்பாராத சில தனவரவை கொடுக்கலாம். அனுஷ நட்சத்திரம் வந்து சாயந்தரம் நமக்கு 6:03 மணி வரைக்கும் இருக்குது. 6 மணி 3 நிமிஷம் வரைக்கும் அனுஷம் நட்சத்திரம் இருக்குது. அப்போ இந்த சனியினுடைய நட்சத்திரம் பூரட்டாதி, அதாவது குருவனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறனால சனி கிரகம் என்பது நமக்கு வந்து குருவை போல பலன் கொடுக்கும். அதனால் இன்றைக்கும் தன வரவுக்கு நல்லா இருக்கும், குடும்ப உறவுக்கும் நல்லா இருக்கும், மனமகிழ்ச்சிக்கு உண்டான நாளாக இருக்கும். செப்டம்பர் 10ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை கேட்டை நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரம் வந்து நமக்கு ஈவினிங் தான் ஆரம்பிக்குது. ஏன்னா அனுஷ நட்சத்திரம் செவ்வாய்க்கிழமை முழுக்க இருக்குது. முதல் நாள் சாயந்தரம் ஆரம்பிக்கிறது, மறுநாள் 8 மணி வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் தான் கேட்டை நட்சத்திரம் தொடங்குகிறது. இந்த மாதிரி இந்த 10 நாட்கள்லையும் சந்திரன் நம்ம லக்னத்திற்கு எந்தெந்த நட்சத்திரத்தின் வழியே என்ன பலன்கள்னு பார்த்தோம். பொதுவாக இந்த டைமில் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா குருமங்கள யோகம். அதுக்கு தனியாக நான் பதிவுகள் போட்டிருக்கேன். செவ்வாயும் குருவும் ஒரே நட்சத்திரத்தில் இணையிறது. அதே மாதிரி சுக்கிரன் கேதுவை கடக்கும் சுக்கிரன்னு சொல்லி பதிவுகள் போட்டிருக்கேன். சுக்கிரனும் கேதுவும் ஒரே நட்சத்திரத்தில் சேர்ந்துருக்கிறதுங்கிறது. அதுபோக புதன் வந்து தன்னுடைய சொந்த நட்சத்திரமான ஆயில்ய நட்சத்திரத்தில் கிட்டத்தட்ட 4 நாட்கள் இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் மக நட்சத்திரத்துக்கு போகிறாங்க. இதெல்லாம் குறிப்பிடத்தக்க அம்சங்கள் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.